Dhinathanthi Paperula விளம்பரம் பார்த்தாயா?
ம், இல்லையே.
மணமகன் வேலைக்கு விண்ணப்பம் போட்டாயா?
ஆமா.
வாயாவா நான் உந்தன் குலம் இனம் நல்ல குணம் மனம் தனை என்னான்னு பார்க்கணுமே, நான் உன்கிட்ட கேட்கணுமே.
ம், அது சரி. ஆண்டவா,
Take your seat.
thank you.
May I know your biodata?
ஓ சொல்றேன் கேட்டா.
பேர் என்ன?
Nandakumar alias Nandu, Kongu Nadu alias Kovai.
ஊரு? Qualification?
BSc chemistry, PG arts Kovai.
College? Employ?
Yes.
Where?
Baba chemicals.
Smoking?
No no, only with you.
Drinking? Love affairs? <laughs> Okay, I love you.
பரீட்சையும் ஆயாச்சு, மணமகன் நீயாச்சு, கிடைச்சது மனம் போல கல்யாண பூமால, நகநட்டு பணம் காசு ஸ்கூட்டரு சூட்கேஸு இவைகளை கேட்காதே, என்னால ஆகாதே. எங்கப்பா வாத்தியாரு பென்ஷன் 300, சீர்கேட்டால் தாங்காது ஏழை என் வீடு. என்னை விட உனக்கென எதற்கொரு சீதனம்.
வரட்டா?
ஏ நில்ல, நீ என்ன கேள்வி கேட்ட, நான் உன்னை கேட்க வேண்டாம்.
நீங்களா என்ன கேட்க போறீங்க?
Dhinathanthi Paperla விளம்பரம் பார்த்தாயா? மணமகள் வேலைக்கு விண்ணப்பம் போட்டாயா? வாமாவா நான் உந்தன் குலம் இனம் நல்ல குணம் மனந்தனை என்னான்னு பார்க்கணுமே, நான் உங்கிட்ட கேட்கணுமே.
Hello, take your seat.
Thank you.
உங்க சமாச்சாரம் தெரிஞ்சுக்கலாமா?
Oh yes, கேட்ட சொல்வேன்.
பேருங்க?
நந்தினி.
ஊருங்க?
பாம்பே.
படிப்பு?
BA.
வேலை?
Sales girl.
சம்பளம்?
420.
அச்சா, வயசு?
சமைஞ்சு போனதா.
தெரிஞ்சது எத்தனை?
சமையல் ஒண்ணுதான்.
Boy friends?
No no,
காதல் ஏதாவது?
only with you.
Okay, I love you.
மனசுக்கு பிடிச்சாச்சு, மணமகள் கிடைச்சாச்சு, மாப்பிள்ளை என் சீரு என்னன்னு நீ கேளு.
சொல்லுங்க.
முடிஞ்சிக்க ஒரு தாலி, உடுத்திக்க ஒரு சேலை, இது மட்டும் தருவேனே என் ஆசை பொன்மானே. ஈச்சம்பாய் மேலேதான் ஃபர்ஸ்ட் நைட் உன்னோடு, இஷ்டந்தான் என்றாலே மாலைய நீ போடு. தினசரி அனுசரி பொருந்து நம் ஜாதகம்.
Dhinathanthi Paperula விளம்பரம் பார்த்தேனே.
மணமகன் வேலைக்கு விண்ணப்பம் போட்டேனே.
வாயா வா நான் உந்தன் குலம் இனம் நல்ல குணம் மனம் தனை என்னான்னு பார்த்து புட்டேன்.
அப்படியா?
நான் என் நெஞ்சை சேர்த்து புட்டேன்.
ஓகே, சாப்பிடு.